வணக்கம். இன்று மிக அற்புதமான தென்னந்தோப்பு ஒன்று விற்பனைக்கு வந்துள்ளது, சேலம் குப்பனூர் அருகில். அதை பற்றி பார்ப்பதற்கு முன் Salem M V M real estate சேனலை அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ரியல் எஸ்டேட் சேனல்னால் வாக்கிங் ரன்னிங்லாம் வருதே அப்படின்னு யோசனை பண்ணுறீங்க. ரியல் எஸ்டேட் அப்படிதாங்க, குதிரை மாதிரி தாங்க, குதிரையினுடைய ஓட்டம் மாதிரி தான். இன்று ஒரு விலை, நாளை ஒரு விலை, நாளானைக்கு ஒரு விலை, இப்படி குதிரை வேகத்தில் ரியல் எஸ்டேட் துறை வேகமாக வளர்ந்து கொண்டு இருக்கிறது. வேகமாக விலை ஏறிக்கொண்டே இருக்கிறது. இப்போது இந்த இடத்தை பற்றி பார்ப்போம். இந்த தோட்டங்க முழுசும் செம்மண்ணுங்க, அற்புதமான செம்மண்ணுங்க. இந்த தோட்டத்தில் நூற்றம்பதுலேருந்து ஒரு இரநூறு மரத்துக்குள்ளே தென்னை மரம், தென்னங்கன்று எல்லாம் இருக்குங்க. பாருங்கள் நீங்களே, நல்லா காப்புள்ள மரங்க. தண்ணிக்கு இந்த இடம் வந்து பிரச்சனையே இல்லாத இடங்க. அற்புதமாக தண்ணி வந்து அவ்வளோ தண்ணி இருக்குங்க. ரெண்டாவது, இது குப்பனூர் அருகில் தாங்க இருக்குது. பாருங்கள், தோட்டத்தில் பாருங்கள், நல்ல விவசாய பூமிங்க. இதில் வந்து ஒரு வீடு ஒன்று இருக்குங்க, சின்னதாக ஒரு செட்டு. வந்தால் சனி ஞாயிறில் நாம் ஏதாவது ஃபேமிலியில் போய் கூட போய் ஒரு கறி கறி சமைச்சு சாப்பிட்டுட்டு ஜாலியாக இருந்துட்டு வர அளவுக்கு ஒரு சின்னதாக ஒரு செட்டு போட்ட ஒரு வீடு இருக்குங்க. இதில் வாழைத்தோப்பும் ஒரு வயல் வச்சுருக்காங்கங்க. பாருங்கள், எல்லாம் ஓட்டி போட்டிருக்காங்க. பராமரிப்பு பண்ணுறதுக்கு ஆள் போட்டு வச்சுருக்காங்க. நல்ல அற்புதமான பூமிங்க. இந்த இடம் அரூர் மெயின் ரோட்டில் இருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் தூரங்க. அரூர் மெயின் ரோடுங்க, குப்பனூர், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கேருந்து வெறும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த இடமே இருக்குதுங்க. பாருங்கள், இந்த தோட்டத்துக்கு போகிறதுக்குங்க இரண்டு வழிகள் இருக்குது. ஒன்று, அரூர் மெயின் ரோட்டில் இருந்து இந்த இடத்துக்கு வந்தால் ஒரு கிலோமீட்டருங்க. இங்கே இருந்து தார் ரோடு பேஸ்லேயே சுற்றிட்டு போனால் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்க. இது மாதிரி இரண்டு வழிகளும் இந்த தோட்டத்துக்கு இருக்குங்க. பாருங்கள், வாழைத்தோப்பு ஒரு வயல் வச்சுருக்காங்க. பாருங்கள், வாழைத்தோப்பு ஒரு வயல் வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு போகிறதுக்கு பாதையெல்லாம் அற்புதமாக இருக்குதுங்க.
நிறைய பேர் எங்களுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர், ரெண்டரை ஏக்கர், மூணு ஏக்கர் வேணும்னு கேட்டிருக்கீங்க. இது ஒரு ரெண்டு ஏக்கர் முப்பத்தஞ்சு சென்ட்டுங்க. அற்புதமான விவசாய நிலம். இந்த இடம் வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. நாங்களே உங்களுக்கு இந்த இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். பாருங்கள், கிணறு பாருங்கள், ஃப்ரீ இபி சர்வீஸோடு இருக்குதுங்க நமக்கு. நாம் பாருங்கள், கிணத்துல தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது பாருங்கள். அது இந்த வருஷம் பெருசாக மழை இல்லை, பெருசாக காய்ச்சல். இப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையிலேயே கிணத்துல பாருங்கள், கிணறு சுற்றியுமே கருங்கல்ல கட்டியிருக்காங்க. பாருங்கள், கருங்கல்ல விடுவு கட்டிக்கிறாங்க. இந்த செடிகள் இருக்குது, அது கொஞ்சம் பராமரிப்பு பண்ணாமல் விட்ருக்காங்க. பாருங்கள், தண்ணி பாருங்கள், தண்ணியெலாம் உங்களுக்கு மேலேயே இருக்குதுங்க. ஆ பாருங்கள், கிணறும் பாருங்க, நிறையா கிணறுகளை விட இந்த கிணறு நல்லா சிறப்பாகவே இருக்குது. இந்த இடம் வேணுங்கிறவங்க வீடியோவில் தெரிகிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்களே உங்களை இந்த இடத்த கூட்டு போய் காமிக்கிறோம். இது போன்ற நிலம், தோட்டம், எஸ்டேட் வாங்க வேண்டும் என்றாலும் விற்க வேண்டும் என்றாலும் Salem M V M real estate சேனலை அனைவரும் தொடர்பு கொள்ளுங்கள். எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.